மிரட்டும் தோரணையில் கேட்குறான், யார் நீ, நீ எங்கேருந்து வர, இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யார், இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு கேட்குறாரு. இவருக்கு ஒரே பயம் வந்துடுது தாஸ்கனு மகாராஜுக்கு, என்ன இப்படி கேட்குறாங்க, இப்படி அதட்டுறாங்க அப்படின்னும். ஆனாலும் பொறுமையாக விளக்கி சொல்கிறார், இவர் தான் பாபா, ஷீரடியை சேர்ந்த ஒரு மகான். இவர் வந்து தன்னை நம்புகிற பக்தர்களுக்கு எத்தனையோ வகையான நோய்களை குணப்படுத்தியிருக்கார் அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையும். அப்படியா, அவ்வளோ பெரிய ஆளா அவர்? அப்போ அவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் அவரை ஒன்று பண்ணவை, அவர் நிச்சயமாக ஒரு கடவுள் போல சக்தி வாய்ந்தவராக இருந்தா இறந்த இந்த மனிதனை உயிர்ப்பிக்க செய்வாரா அப்படின்னு கேட்குறார். ஒருவேளை அவர் உயிர்ப்பிக்க செய்யலைன்னா உன்னை இதே இடத்துல வெட்டி கணந்துடமாக போட்டுருன்னு கொன்று குவிச்சிருவேன், உன் கூட வந்த எல்லாரையும் கொன்னுடுவேன்னு சொல்லி மிரட்டுறாரு. தாஸ்கனு மகாராஜுக்கு ஒரே பயம் வந்துடுது. என்னடா இந்த ஆள் இப்படி நம்மளை மிரட்டுறாரேன்னு சொல்லி பொறுமையாக போய் தர்கட் கிட்ட சொல்கிறார். தர்கட் என்ன பண்ணுறாரு, கூட துணைக்கு போனவர்ன்றதுனால அவரை ஆஸ்வாசப்படுத்தி, நீ பயப்படாத, எப்பவும் போல நீ பாடுற கீர்த்தனையை